தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தங்கப்பதக்கம் வென்ற தமிழச்சியை கண்டுகொள்ளாத உதயநிதி என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். தங்கப்பதக்கம் வென்ற தமிழச்சியை கண்டுகொள்ளாத உதயநிதி என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். சமீபத்தில் உலக செஸ் சாம்பியன் பட்டத்தை வென்ற தெலுங்கரான குகேஷுக்கு தமிழக அரசு ஐந்து கோடி ரூபாய் நிதி வழங்கியது, பரிசுத்தொகை வழங்கியது. உதயநிதி ஏற்பாட்டின்படி மு க ஸ்டாலின் ஐந்து கோடி ரூபாய் தமிழக அரசு பணம் ஐந்து கோடி ரூபாயை குகேஷுக்கு வழங்கினார். குகேஷ் ஒரு தமிழர் அல்ல, அவர் தெலுங்கர் என்று சந்திரபாபு நாயுடுவே தெரிவித்து விட்டார், உரிமை கொண்டாடியுள்ளார். அவருக்கு பதினோரு கோடி ரூபாய் பரிசு தொகை இதுவரை வந்துள்ளது. வேலம்மாள் கல்லூரி அவருக்கு ஒரு கார் வழங்கியுள்ளது. ஏறத்தாழ பதினோரு கோடி ரூபாய் பணம் அவருக்கு விருதாக கொடுத்துள்ளது. தமிழக அரசு ஐந்து கோடி ரூபாய் பரிசு தொகை வழங்கியுள்ளது. ஒரு தமிழக அரசு பணத்தை எடுத்து ஒரு தெலுங்கருக்கு கொடுத்துருக்காங்க. ஆனால் அதே இது ஒரு தமிழச்சி மூன்று தங்கப்பதக்கம் வென்று உலக சாம்பியன் பட்டம் வென்றிருக்காங்க. அவங்கள இந்த தமிழக அரசு கண்டுகொள்ளவே இல்லை. சென்னையை சார்ந்த மெஹபூப் பாஷா ஒரு ஆட்டோ ஓட்டுநர், வாடகை ஆட்டோ ஓட்டுநர். தன்னுடைய முதல் பிள்ளையை கட்டி கொடுத்து அதில் நிறைய கடனாளியாக இருக்கார். ரெண்டாவது பொண்ணு தான் காசிமா. அந்த காசிமா கேரம் போர்டுல வந்து ரொம்ப திறமை வாய்ந்தவங்கன்னு சொல்லி அறிஞ்ச உடனே நிறைய பயிற்சி கொடுத்துருக்காப்புல. அந்த அமெரிக்காவில் நடைபெற்ற உலகக்கோப்பை கேரம் போட்டியில் அந்த பயண செலவை மட்டும் தமிழக அரசு ஏற்றுக்கொண்டிருக்கு. ஆனால் மூன்று தங்கப்பதக்கம் வாங்கி உலக சாம்பியன்ஷிப் பட்டம் அவங்க வாங்கியிருக்காங்க. தமிழக அரசு அந்த பொண்ணை கூப்பிட்டு ஒரு பாராட்டு கூட தெரிவிக்கலை, ஒரு பரிசு தொகை கூட வழங்கலை. அதான் வேதனையான வேதனையான விஷயம். ஏன் காசிமாவுக்கு இந்த பரிசு தொகை வழங்கலை அப்படின்னு சொல்லி கேட்டால், அந்த பொண்ணு ஒரு தமிழ் பொண்ணு, அதனால உதயநிதி கண்டுக்கலை. இதே இது ஒரு தெலுங்கு பொண்ணு கேரம் போர்டு சாம்பியன் பட்டம் வாங்கிருந்துச்சுன்னா மு க ஸ்டாலின் ஓடி போய் சால்வையை பொத்தி வரவேற்றிருப்பாப்புல, பாராட்டு தெரிவிச்சிருப்பாப்புல, அஞ்சு கோடி என்ன பத்து கோடி கூட கொடுத்துருப்பாப்புல. உதயநிதி ஸ்டாலின் எல்லாம் காரை போட்டு தூக்கிட்டு வந்து தலைமைச் செயலகத்தில் வச்சு உட்கார வச்சு சால்வை போட்டு மாலை போட்டு பத்து கோடி ரூபா கொடுத்துருப்பாங்க. ஆனால் இந்த காசிமா அப்படிங்கிற ஒரு பொண்ணு தமிழ் பொண்ணு, உலக சாம்பியன் சாம்பியன்ஸ் பட்டம் வென்ற தமிழ் பொண்ணுங்கிற ஒரே காரணத்துக்காக வேண்டி உதயநிதி வந்து தூக்கி வீசிட்டாப்புல, கண்டுக்கலை. திமுக அரசு கண்டுக்கலை, ஸ்டாலின் கண்டுக்கலை. ஏன்னா திமுக அந்த மு க ஸ்டாலின், முதலமைச்சர் மு க ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் ரெண்டு பேருமே தமிழர் கிடையாது, தெலுங்கர். அதனால அவங்க தெலுங்கு பாசம் தான் அவங்களுக்கு வந்து கண்ணை மறைக்குது. அந்த தெலுங்கு பாசத்தில் தான் வந்து குகேஷுக்கு வந்து அஞ்சு கோடி ரூபா கொடுத்தாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் முதலமைச்சராக இருந்துக்கிட்டு தமிழக அரசு பணத்தை எடுத்து தெலுங்கருக்கு கொடுத்தீங்கல்ல, அதே இது இங்கே தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு தமிழ் மங்கை மூன்று தங்கப்பதக்கம் வாங்கியிருக்காங்க, உலக சாம்பியன்ஷிப் பட்டம் வென்றிருக்காங்க, அவங்களுக்கு ஏன் பரிசு கொடுக்கல?
ஏன் இந்த பொண்ணு தெலுங்கா இருந்தால் கொடுத்துருப்பீங்கல்ல, தமிழச்சினால கொடுக்கலையா? ஆ தமிழர்களுடைய வாக்குகளை ஏமாற்றி தானே நீங்கள் ஜெயிச்சுட்டு வந்திருக்கீங்க. திராவிடம் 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 அப்படின்னு பேசி நான் திராவிடன் நான் திராவிடன் நான் திராவிடன்றீங்கல்ல. திராவிடம்னா திராவிட பண்பாடு என்ன, திராவிட மொழி என்ன? ஆ நான் திராவிடன் சொல்கிறீங்கல்ல, திராவிடத்துக்கு மொழி இருக்கா, பண்பாடு இருக்கா, கலாச்சாரம் இருக்கா? ஒன்றுமே கிடையாது. ஆ திராவிடம்னு சொல்லி பேசிக்கிட்டு தெலுங்கரான நீங்கள் ஆந்திராவில் வா வாழ்ந்துருக்கு வாழ வேண்டிய நீங்கள் தமிழ்நாட்டில் பிழைக்க வந்து இன்றைக்கி தமிழ் மக்களை ஏமாற்றி இன்றைக்கி ஆட்சியில் உட்காந்துக்கிட்டு தமிழக அரசு பணத்தை எடுத்து தெலுங்கருக்கு அள்ளி கொடுக்குறீங்க. ஆனால் ஒரு தமிழச்சி மூணு தங்கப்பதக்கம் வாங்கியிருக்கா. ஆ அந்த பொண்ணு கூப்பிட்டு ஒரு மாலை மரியாதை கூட போடலை, ஒரு சால்வை கூட கொடுக்கல, ஒரு பரிசு தொகை கூட கொடுக்கல. அப்போ நீங்களாம் என்ன வந்து தமிழ் பற்று? தமிழ்நாட்டில் இருந்தால் திராவிடம் பேசுவீங்க, வெளிநாட்டுக்கு போகிறோன்னா தமிழர்கள் பேசுகிறீங்க, மக்களை ஏமாற்ற பார்க்குறீங்களா? ஆ உங்களுடைய ஏமாற்று வேலையெல்லாம் ரொம்ப வந்து எடுபடாது. சீமான் பற்ற வச்ச நெருப்பு பற்றி எரிய துவங்கியுள்ளது. தமிழ் தேசிய நெருப்பு பற்றி எரிய துவங்கியுள்ளது. புரியுதுங்களா? முன்னை முந்திலாம் வந்து பத்துக்கு பத்து அறையில் தான் தமிழ் தேசியம் பேசுவாங்க. ஆனால் சீமான் வந்த பிறகு பரந்த தமிழகம் முழுவதும் தமிழ் தேசியம் பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழ் மக்கள் விழித்து கொண்டார்கள். நீங்கள் தமிழர்களை ஏமாத்துனீங்க. வர ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற உள்ள தமிழக சட்டசபை தேர்தலில் இரநூறு தொகுதியில் டெபாசிட் இழப்பீங்க திமுக. முத புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் தமிழர் விரோத போக்கை நீங்கள் கடைபிடித்தீர்கள் என்று சொன்னால், தமிழர்களுக்கு எதிராக ஒரு ஆட்சியை நடத்தீர்கள் என்று சொன்னால், வருகிற சட்டசபை தேர்தலில் இரநூறு தொகுதிகளில் திமுக டெபாசிட் இழக்கும். அதை புரிஞ்சுக்கோங்க.